தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையில் உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளில் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிரசங்கி மூன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலே வாசிக்கிறோம். அவர் சகலத்தையும் அதனதன் காலத்தில் நேர்த்தியாய் செய்கிறார் என்று சொல்லி வாசிக்கிறோம். ராபர்ட் என்று ஒருவர் இருந்தார். தேவ திட்டம் பற்றி அவர் அதிகம் அலட்டிக்கொள்ளாமல் இருந்தார். எந்த கல்லூரியில் படிப்பது என்ற கேள்வி எழும்பிய போது கூட தேவ வழிநடத்தலை அவர் தேடினார். பல நாட்கள் அவர் ஜபித்தார். அவருக்கு தேவ சித்தம் விளங்கியது. குறைந்த கட்டணம் உள்ள நிறைந்த வசதியுடைய பல்கலைக்கழகத்தில் ஒன்று சேர்ந்தார். அங்கு மிக சிறந்த கிறிஸ்தவர்கள் சிலர் அவருக்கு நண்பனானார்கள். அவருடைய பழக்கம் அடுத்த இரண்டு ஆண்டுக்குள் அவரை முற்றிலுமாய் மாற்றியது. தேவனுடைய வழிநடத்துதலை தேடிய போதெல்லாம் தேவன் தனக்கு புதிய பாதைகளை திறந்து விட்டதாக ராபர்ட் கூறுகிறார். தேவனால் திட்டமிடப்பட்ட ஒரு அற்புதமான வாழ்க்கையை இயேசு தந்தார். அவர் பிறப்பதற்கு நூற்றுக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே திட்டமிடப்பட்ட வாழ்க்கை அது. இயேசு சொல்வதை பாருங்கள். யோவான் எட்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதிலே, நான் சுயமாய் ஒன்றும் செய்யாமல் என் பிதா எனக்கு போதித்தபடியே இவைகளை சொன்னேன். பிதாவுக்கு பிரியமானவைகளை நான் எப்பொழுதும் செய்கிறேன் என்று கூறினார். இயேசுக்கென்று ஒரு திட்டம் வைத்திருந்தது போல, ராபர்ட்டுக்கென்று ஒரு திட்டம் இருந்தது போல, நாம் ஒவ்வொருக்கும் தேவன் ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். நாம் ஆழ்மனதில் ஆசைகளை நிறைவேற்றி பரிபூர்ண வாழ்க்கையை நாம் வாழ ஆண்டுடைய சித்தத்திற்கும் திட்டத்திற்கும் நம்மை ஒப்பு கொடுத்து வாழ்வோம். தேவ திட்டத்திற்கு நம்மை குடும்பமாக ஒப்பு கொடுத்து தேவ திட்டத்தின்படி வாழ நம்மை வழிநடத்துகிற தேவனத்தில் தத்தம் செய்வோம். தேவ ஆசீர்வாதம் பெறுவோம். என்னுடைய வீடு தேவனிடத்தில் இப்படி இராதோ? சகலமும் திட்டம் பண்ணியிருக்கிற நிச்சயமான நித்திய உடன்படிக்கையை என்னுடன் அவர் செய்திருக்கிறார். ஆதலால் என்னுடைய எல்லா ரட்சிப்புக்கும் எல்லா வாஞ்சையும் வளர்ந்தோங்க செய்கிறாரே. பரிசுத்தமுள்ள கர்த்தாவே, நீர் எங்களுக்கு எல்லா ஆசீர்வாதங்களையும் அதன் காலத்தில் தனது பரலோக நன்மையால் நிறைந்திருக்க செய்யக்கூடிய ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். எல்லாம் தேவனுடைய கையில் இருக்கிறது. அதை பெற்றுக்கொள்ள நீங்கள் பிரயாசப்படுங்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.